ஆண்டவர் வந்து ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் இடத்தையும் உன் பொண்ணு பொருள் எல்லாவற்றையும் விட்டுட்டு நான் சொல்ற இடத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. என்ன சொன்னாரோ அதன்படி நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஆண்டவர் சொன்னாரு, அவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே எதையும் யோசிக்கல. அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, உறவுகள் இருக்கு, சித்தப்பா இருக்காரு, சொந்த பந்தம் இருக்கு, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, பெரிய கூட்டம், ஆபிரகாமுடைய கூட்டம். இந்த கூட்டத்தில் ஆபிரகாம் இருக்கிறாரு. ஆண்டவர் வந்து சொல்றாரு, உன் சொந்த பந்தத்தெல்லாம் விடு, அக்கா தங்கச்சி பார்க்காத, அண்ணன் தம்பின்னு பார்க்காத, உறவுன்னு பார்க்காத, நண்பர்கள்னு பார்க்காத, யாரையும் இந்த இடத்துல பார்க்காத, நான் சொல்ற இடத்துக்கு போ அப்படிங்கிறார். ஆபிரகாமுக்கு எங்கே போறோம்னு தெரியாது. ஆண்டவர் சொன்னாரா? இல்லையே. தான் சுதந்திரிக்க போகிற தேசத்துக்கு அவனுக்கு நாம ஒரு பெரிய தேசத்தை சுதந்திரிக்க போறோம்னு தெரியாது. கர்த்தர் சொன்னார், அவன் பாட்டில் கிளம்பிட்டான். கர்த்தர் சொல்லிட்டார், நான் போறேன். ஆண்டவர் கூப்பிட்டார், நான் போறேன். என்னிட்ட தான் பேசுறாருன்னா உங்கள்கிட்ட தான் பேசுறார்.